இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து மகளிர் உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரின் இறுதிப் போட்டியில் இந்தியா தென்னாப்பிரிக்கா அணிகள் மோதின. நவி மும்பையின் டி ஒய் பட்டீல் ஸ்போர்ட்ஸ் அகாடமியில் நடைபெற்ற இப்போட்டியில் டாஸ் வென்ற தென்னாப்பிரிக்கா அணி முதலில் பந்து வீச்சை தேர்வு செய்தது. இறுதிப் போட்டியில் இந்திய மகளிர் அணி பேட்டிங்கில் சில மாற்றங்களை செய்தது. இந்திய அணியின் ஓபனர்களாக ஷஃபாலி வர்மா, ஸ்மிருதி மந்தனா ஆகியோர் களமிறங்கிய பின்னர் வழக்கமாக வலது கை பேட்டர் ஷஃபாலி வர்மா தான் ஆட்டத்தின் முதல் பந்தை எதிர்கொள்வார். ஆஸ்திரேலியாவிற்கு எதிரான அரையிறுதிப் போட்டியில் கூட ஷஃபாலி வர்மா தான் முதல் பந்தை எதிர்கொண்டார். ஆனால் இறுதிப் போட்டியில் இடது கை பேட்டரான ஸ்மிருதி மந்தனா ஆட்டத்தின் முதல் பந்தை எதிர்கொண்டார். இந்த மாற்றம் குறித்து பேசிய சென்டர் ஆஃப் எக்ஸலன்ஸை சேர்ந்த பயிற்சியாளர் ஆர்த்தி சங்கரன், முதல் ஓவரை மேரிசான் காப் வீசும்போது அவர் இன்ஸ்விங்கர்களை அதிகம் பயன்படுத்துவார். அது வலதுகை பேட்டருக்கு மிகவும் சவாலாக இருக்கும். அதிலிருந்து ஷஃபாலியை காப்பதற்காக ஸ்மிருதி இந்த முடிவை எடுத்திருப்பதாக தெரிவித்துள்ளார். அது மட்டும் இல்லாமல் முதல் ஓவரில் எவ்வித ரிஸ்கும் எடுக்காமல் ரன் எதுவும் எடுக்காமல் விக்கெட்டை காப்பாற்றிக் கொண்டனர். நான்காவது ஓவருக்கு பிறகு இருவருமே அதிரடியை கையில் எடுத்தார்கள். வழக்கமாக அதிக பந்துகளை தூக்கி அடிக்கும் ஷஃபாலி வர்மா இறுதிப் போட்டியில் சற்றே கூடுதல் கவனத்துடன் விளையாடினார். நிறைய பந்துகளை தரையோடு அடிக்கவே பார்த்தார். பின்னர் ஷஃபாலி வர்மா, ஸ்மிருதி மந்தனா ஆகிய இருவரும் சிறப்பான பார்ட்னர்ஷிப்பை அமைத்து நூறு ரன்களை கடந்தனர். ஸ்மிருதி மந்தனா நாற்பத்தைந்து ரன்களிலும் ஷஃபாலி வர்மா எண்பத்தேழு ரன்களிலும் ஆட்டமிழக்க, அதன் பின் வந்த தீப்தி சர்மாவும் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி ஐம்பத்தி எட்டு ரன்களை குவித்ததால் இந்திய அணி ஐம்பது ஓவர் முடிவில் இருநூற்று தொன்னூற்றி எட்டு ரன்களை எடுத்தது. பின்னர் தென்னாப்பிரிக்க அணி சார்பில் பேட்டிங்கில் களமிறங்கிய ஓபனர் மற்றும் அணியின் கேப்டனுமான லாரா வால்வாட் அட்டகாசமான இன்னிங்ஸை வெளிப்படுத்தி அரையிறுதிப் போட்டியைப் போலவே இறுதிப் போட்டியிலும் சதம் விளாசினார். வால்வாட், சுனேலூஸ் இருவரும் நிதானமான ஆட்டத்தை கடைபிடித்து இந்திய அணி பந்து வீச்சாளர்களுக்கு சிம்ம சொப்பனமாக இருந்தனர். அப்போதுதான் அந்த பார்ட்னர்ஷிப்பை உடைப்பதற்காக ஷஃபாலி வர்மாவை பந்து வீச அழைத்தார் ஹர்மன்பிரீத் கவுர். எதிர்பார்த்ததைப் போலவே இரண்டாவது பந்திலேயே சுனேலூஸின் விக்கெட்டை ஷஃபாலி வர்மா கைப்பற்றினார். ஷஃபாலி வர்மா அதோடு நிறுத்திக் கொள்ளாமல் அடுத்த ஓவரின் முதல் பந்தில் அனுபவ வீராங்கனையான மேரிசான் காப்பின் விக்கெட்டையும் வீழ்த்தி தென்னாப்பிரிக்காவுக்கு பின்னடைவை ஏற்படுத்தினார்.
நூற்றி ஓரு ரன்களில் இருந்த லாரா வால்வாட் தீப்தி சர்மா வீசிய பந்தை சிக்சர் விளாச முயன்று தனது விக்கெட்டை பறிகொடுத்து பெவிலியன் திரும்பினார். இதன் மூலம் வெற்றி வாய்ப்பு இந்திய அணி பக்கம் சாய்ந்தது. பேட்டிங்கில் அசத்திய தீப்தி சர்மா பந்து வீச்சிலும் ஐந்து விக்கெட்டுகளை கைப்பற்றி இந்திய அணியின் வெற்றிக்கு முக்கிய காரணமாக அமைந்தார். இந்திய மகளிர் அணி ஐம்பத்தி இரண்டு ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று முதல் முறையாக உலகக்கோப்பையை தட்டி தூக்கியது. மிக இளம் வயதிலேயே உலகக்கோப்பை இறுதிப் போட்டியில் Shafali Verma player of the match விருதை வென்றார். தீப்தி சர்மாவிற்கு பிளேயர் ஆஃப் the tournament விருது வழங்கப்பட்டது. ஐம்பத்தி இரண்டு ஆண்டு உலகக்கோப்பை வரலாற்றில் இந்திய பெண்கள் அணி உலகக்கோப்பையை உச்சி முகர்வது இதுவே முதல் முறையாகும். மகளிர் ஐம்பது ஓவர் உலகக்கோப்பை வென்ற இந்திய அணியின் வீராங்கனைகள், பயிற்சியாளர்கள், ஊழியர்களுக்கு மொத்தமாக ஐம்பத்தோரு கோடி ரூபாய் பரிசுத் தொகையை பி சி சி ஐ அறிவித்துள்ளது. ஐ சி சி சார்பில் இந்திய மகளிர் அணிக்கு முப்பத்தொன்பது கோடியே எழுபத்தெட்டு லட்சம் ரூபாய் பரிசுத் தொகை வழங்கப்பட்டுள்ளது.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.